ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான லஞ்ச் மெனுவில் என்னென்னா சுட சுட சாதம், முருங்கைக்கீரை பொரியல், சுரக்காய் வேர்க்கடலை போட்டு செஞ்ச கிரேவி, தயிர், ரசம், கம்மங்கூழ், வேக வைத்த சக்கரவள்ளி கிழங்கு. அவ்வளோதான் இன்றைக்கான lunchmenu. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு இட்லி தட்டு மட்டும் எடுத்து அதில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்க மேலே அந்த மாதிரி அடுக்கிடலாம். சக்கரவள்ளி கிழங்கை பொறுத்த வரையிலும் நம்ம தண்ணியில் போட்டு வேக வைக்கிறத விட இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கிழங்கு மாவு மாதிரி நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது மீதி இருக்கிற ரெண்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ரெண்டு பாத்திரம் வச்சுருக்கேன். ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரசம், இன்னொன்றில் சுரக்காய் கிரேவி செய்ய போகிறோம். ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக ரசத்துக்கான கடுகு வெடிச்சிருச்சு. அதில் ஒரு நாலு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. நாலு வரமிளகா. வரமிளகா ஓரளவுக்கு வறுபட்டதும் அரைச்சி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டு அந்த விழுது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சுரக்காய் கிரேவிக்கும் கடுகு வெடிச்சிருச்சு. அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் தக்காளியும் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வணங்கினதும் சுரக்காயும் போட்டுருங்க. இப்போது ரசத்துலேயும் புளி கரைச்சி வச்சதை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்புக்கல்லும் போட்டுருங்க. மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போது ஃபைனலாக பெருங்காயத்தூளும் மல்லி இலையும் தூவிட்டா அவ்வளோதான் ரசம். ஒரு கொதி வந்துச்சுன்னா ரசம் ரெடி ஆகிடும். இப்போது சுரக்காவை இந்த வெங்காயம் தக்காளியோட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததும் இதுக்கு தேவையான அளவு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு. இதை ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சுரக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சுரக்காயும் தண்ணியும் ஈக்குவல் ஸ்டேஜில் இருக்கிற அளவுக்கு ஊற்றினோம்னா காய் வந்து வரும்போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போது ரசம் கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது சுரக்காய் கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போது சுரக்காய் நல்லா வெந்து வரணும். இப்போது ரசத்தை வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சிடலாம்.
இப்போது நான் பேன் மாற்றி வச்சுட்டேன். இப்போது சுரக்காய் வெந்துட்டு இருந்ததை எடுத்து அந்த அடுப்பில் நான் வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம இப்போது முருங்கைக்கீரை பொரியல் தாளிச்சிடலாம். முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு எண்ணெய் வச்சுட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயம் மூணு டு நாலு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு தான் நம்ம கீரையை ஆட் பண்ணணும். இப்போது சொரக்காவை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், சொரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது ஃப்ளேமை ஃபுல்லாக கம்மி வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ அதுக்குள்ளே கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெந்ததுக்கப்புறம் லைட்டாக தூளுப்பு மேலே தூவி விடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஆல்ரெடி ஸ்வீட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி லைட்டாக உப்பு போடும் பொழுது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உப்பு தூவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிம் ஒன் ஆர் டூ மினிட்ஸ் விட்டுருங்க, போதும். உப்பு போட்டதுக்கப்புறம் மறுபடியும் இதை மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஆனியன் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்கீரையெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட்ணும் முருங்கைக்கீரை. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விடுங்க. இல்லைன்னா தண்ணி இல்லாமல் வேக வச்சோம்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறது. இப்போ அந்த மூணு பீஸ் தேங்காவை ட்ரையாக ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடுங்க. கீரையும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம தூளுப்பு கீரைக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். தேங்காய் துருவனதில் பாதி எடுத்து வச்சுக்கோங்க கீரைக்கு. இன்னும் மீதி இருக்கிற தேங்காய் கூட வறுத்த வேர்க்கடலை கொஞ்சமாக போட்டு அதையும் ட்ரையாக நாலு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த தேங்காவும் வேர்க்கடலையும் போட்டு சுற்றினதை சொரக்காய் கிரேவியில் ஆட் பண்ணிக்கோங்க. வெறும் கடலைக்கொட்டை மட்டும் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காவும் சேர்த்து பண்ணோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போது இந்த தேங்காய் வேர்க்கடலை துருவினது மிக்சியில் ஓட்டினது போட்டோம் இல்லைங்களா, அதை போட்டோன்னே கிரேவி இன்னும் நல்லா திக்காக வரும். இதை போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதும். அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சொரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போது முருங்கைக்கீரையும் வெந்து வந்துருச்சு. நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை போட்டுருங்க.
தேங்காய் துருவல் போட்டோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான், முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி. இப்போது நம்ம லஞ்சுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். கீரை, சொரக்காய் கிரேவி, கிழங்கும் வச்சாச்சு, ரசமும் வச்சாச்சு. இன்னும் சாதம் மட்டும் வைக்கணும். அதை ரெடி பண்ணிட்டா லஞ்ச் ரெடி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.